ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். இம்பாசிபிள் என்று சொன்னது why not impossible, it is possible என்று நிரூபித்த ஒரு இளைஞனின் சாதனை. ஒரு நாள் ஒரு பணக்காரர் தன்னுடைய ஜிம்மில் அந்த ஜிம்மு மாஸ்டரிடம், இந்த மாட்டை யாராவது தோளில் சுமந்து கொண்டு இந்த ஜிம்மில் மூன்று முறை பிரதட்சிணம் செய்தால் அவருக்கு நான் ஒரு லட்சம் ரூபாய் பரிசாக தருகின்றேன் என்று பிரகடனம் செய்தார். அதை கேட்டவர்களெல்லாம் இது இம்பாசிபிள், முடியாது என்று கூறுவார்கள். சிலர் முயற்சியும் செய்தனர். அவர்களுடைய சக்தியை பயன்படுத்தி தோல்வி அடைந்தனர், முடியவில்லை. அந்த சமயத்தில் ஒரு வாலிபன், எனக்கு மூன்று வருடங்கள் கால அவகாசம் கொடுங்கள், இதே இடத்தில் நான் அந்த மாட்டை என்னுடைய தோள்களில் தூக்கி கொள்கிறேன் என்று சொன்னான். அவனுடைய தைரியத்துக்கு சிலர் ஆச்சரியமடைந்தனர். சிலர் அது இம்பாசிபிள் என்று கூறி சென்று விட்டனர். அப்படி மூன்றாண்டுகளும் முடிந்து விட்டன. போட்டி ஆரம்பமானது. எல்லோரும் ஆச்சரியப்படும்படி அந்த வாலிபன் அந்த மாட்டை அழகாக தூக்கி தோளில் வைத்துக்கொண்டு மூன்றல்ல பத்து பிரதட்சிணங்கள் செய்து அனைவரையும் இம்பாசிபிள் என்ற சொன்ன எல்லோரையும் ஆச்சரியமடைய செய்தனர். அது எப்படி முடிந்தது என்று கேட்டதற்கு அந்த இளைஞன், இந்த மாடு பிறந்ததிலிருந்து நான் ஒவ்வொரு நாளும் தூக்கி பழகினேன். நாட்கள் ஆக ஆக மாட்டின் வெயிட்டு கூடிக்கொண்டே இருந்தது. அப்படியே என்னுடைய சாமர்த்தியம் வளர்ந்தது. அதனால நான் சுலபமாக தூக்கிவிட்டேன் என்று சொன்னான். நம்ம வாழ்க்கையிலும் ஏதாவது சாதிக்க வேண்டுமென்றால் ஆரம்பத்திலிருந்தே சாதனை செய்தால் அசாத்தியம் என்ற லட்சியங்களும் சாதிக்க முடியும். இது உண்மை நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள்.